Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் அவல் முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். இந்த அவல் முறுக்கு மொறு மொறு மொறுன்னு ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு முறுக்கு எடுத்து உட உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன், எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து புடும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இது மொ பொல பொலப்பாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் ஒரு கை முறுக்கு எடுத்து கையில் உடச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்பவே சாஃப்டாக வாயில் வச்சாலே கரைய கரையிற மாதிரி இருந்ததுங்க. ரொம்ப சுவையாக இருந்ததுங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அவல் முறுக்கு செய்கிறதுக்காக நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேங்க. ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. ஒரு கப்பு நிறைய கெட்டி அவல் எடுத்திருக்கேங்க. பாருங்கள், கெட்டி அவல். அதனுடைய அதே கப்பில் அதே கப்பில் அரை கப்பை விட கொஞ்சம் அதிகமாக வந்து பொட்டுக்கடலை எடுத்துருக்கேங்க. பொட்டுக்கடலையை எடுத்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அவல் வந்து கொஞ்சமாக இந்த பொரியிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். அரைக்கும் போது வந்து இது நல்லா பொடியாகணும். அதுக்காக தான் நம்ம வரை வறுக்கிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. கொஞ்சம் சூடு ஆறட்டும். இப்போ சூடு ஆறி இருக்குங்க. இப்போ நான் கையில் எடுத்து உங்களுக்கு ந கையில் நொறுக்கி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பொடி பொடி ஆகுது. இந்த நேரத்தில் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் போதுங்க. இப்போ வந்து இது நல்லா நைஸாக பொடியாகிருக்கு. இப்போ ஒரு தட்டு எடுத்துக்கலாங்க. தட்டில் நான் வந்து ஒரு சன்னி எடுத்துருக்கேங்க. சன்னியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை வந்து சலிச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சலிச்சுக்கோங்க. சலிச்ச பாருங்கள், எனக்கு இந்த அளவுக்கு வந்து அந்த நொய் மாதிரி வந்திருக்கு. இது வேணாங்க, சைடில் வச்சுக்கலாம். இப்போ மாவை எடுத்துக்கலாம். மாவு பாருங்கள், நல்லா நைஸாக வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து அது கொதிக்கட்டும். இப்போ மாவு எடுத்துக்கலாங்க. மாவில் வந்து கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. அதனுடைய ஒரு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் எள் எடுத்திருக்கேங்க. வெள்ளை எள்ளு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் கருப்பு வெள்ளை வேணுமானாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இந்த இந்த நேரத்தில் நான் தண்ணி கொதிக்குதுங்க. இந்த நம்ம தண்ணியை வந்து இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க.
நல்லா கலந்து கொடுத்து பாருங்கள். நான் எடுத்த இந்த தண்ணியை வந்து நான் ஒரு மூணு நாலு முறை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து கொடுத்துருக்கேங்க. பாருங்கள், இப்போ தண்ணி இருக்கிற தண்ணி லாஸ்ட்டில் இருக்கிற தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் இது சூடு ஆறட்டுங்க, சைடில் வச்சிடலாம். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சிட்டே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம மாவு வந்து நல்லா சூடு ஆறி இருக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் நல்லா கையால் பிசைஞ்சிக்கோங்க. மாவை நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேருங்க. ஒரே வழியாக சேர்க்காதீங்க, இலகுவாயிடும். ரொம்ப இலகுவாயிட்டாலும் அப்புறம் முறுக்கு பிழிய முடியாது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். இந்த நேரத்தில் கொஞ்சமாக நான் வந்து நெய் சேர்த்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். இதில் நெய் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சி முறுக்கு மாவு அளவுக்கு முறுக்கு மாவு பிழியிற அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துருக்கேங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இதை வந்து நான் உருண்டைகளாக உருட்டி வச்சுருக்கேங்க. மூணு உருண்டை ஆயிருக்கு பாருங்கள் எனக்கு இப்போ இது. இப்போ நான் வந்து ஒரு முறுக்கு உரல் எடுத்துருக்கேங்க. அதுக்குள்ளே வந்து ஒரே ஒரு அச்சு இருக்கிற மு இதுதான் எடுத்திருக்கேன். நம்ம அச்சு முறுக்கு தாங்க பிழிய போகிறோம். அதுக்காக வந்து ஒரே ஒரு ஓட்டை இருக்கிற அச்சு இருக்கிற ஒரு இதுதான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து அந்த முறுக்கு தவாக்கு வந்து எப்போவுமே எண்ணெய் எண்ணெய் தடவணுங்க. எண்ணெய் எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவி போடும்போது ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ வந்து அதுக்குள்ளே மாவு ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ஸ்டஃப் பண்ணி மூடி போட்டுடலாம். மூடி போட்டு மூடி போட்டு இப்போ ஒரு பிளேட் எடுத்து மீதி மாவு வந்து பிளேட் வச்சு மூடி வச்சிடலாங்க. இல்லைன்னா மாவு ட்ரை ஆகிடும், அதுக்காக தான். இப்போ வந்து நான் ஒரு பிளேட் எடுத்துருக்கேன். பிளேட் மேலே எண்ணெய் தடவி இப்போ நான் முறுக்கு சுற்றுறேங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு சின்ன முறுக்காக தான் சுற்றுறேன். இது நல்லா வருதுங்க. எனக்கு எங்கேயுமே இது உடஞ்சி உடஞ்சி வரலைங்க. நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. என்னோடய மாவு வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் வந்து மூணு மூணு சுற்று முறுக்கு தாங்க போட்டேன். இது நல்லா வந்துடுது. அதுக்கப்புறமா நான் வந்து அரிக்கரண்டி மேலே சுற்ற போகிறேங்க, செய்ய போகிறேன். இப்போ அரிக்கரண்டி மேலேயும் கொஞ்சமாக எண்ணெய் சே தடவிக்கோங்க. எண்ணெய் தடவி இந்த மாதிரி முறுக்கு சுற்றிக்கோங்க. முறுக்கு சுற்றி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தட்டோ இல்லை அரிக்கரண்டியோ எதில் வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை கிண்ணம் இருந்தாலும் பரவாயில்ல, கிண்ணத்து மேலே கூட நீங்கள் சுற்றிக்கலாம். சுற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் சூடாக இருக்குங்க, முறுக்குகளை சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், ஒன்று ஒன்றா முறுக்கை சேர்த்தாச்சு. இருந்த மாவையும் எல்லாம் பிழிஞ்சிட்டேங்க. பிழிஞ்சு நான் சேர்த்து நம்ம முறுக்கை வந்து சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் தாங்க முறுக்கு சுடணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சாலும் கருகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம முறுக்கு வந்து பர்ஃபெக்டாக ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். கலரும் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ வந்து நான் ரெண்டாவது முறையும் பாருங்கள், இருந்த மாவு எல்லாத்தையுமே சுத் முறுக்கு சுற்றி பிழிஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். பிழிஞ்சு சுட்டு எடுத்துட்டேங்க. ரொம்பவே சுவையாக வந்ததுங்க. மொறுமொறுப்பாக நல்லா நல்லா வந்தது. வாயில் வச்சாலே கரையக்கூடிய இந்த முறுக்கை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks.